இப்ப புடினுடைய இந்தியாவுக்கான வருகைன்றது ஒரு சர்வதேச அரசியல் செய்தி தான். அது வெறுமனவே ஒரு இந்தியா ரஷ்யா உறவு என்று மட்டும் அதை நாங்கள் கடந்து செல்ல முடியாது என்று சொன்னால், இந்த சந்திப்பு என்பது நீண்டகால ஒரு உரையாடல் என்ற தொடர்ச்சியான ஒரு விளைவு. குறிப்பாக ரஷ்யா மீதான அமெரிக்காண்ட நெருக்கடிகள், அதே சம காலத்துல பிற்பட ரஷ்யா உக்ரைன் போரை மையப்படுத்தி கொண்டு ரஷ்யா இந்தியா உறவுக்குள்ள ஒரு அழுத்தத்தை கொடுக்கிற வகையிலான இந்தியா மீதான அமெரிக்காவின் பொருளாதார வரி விதிப்புகள் என்ற ஒரு தொடர்ச்சியான நிகழ்வுகள் என்ற ஒரு பிரதிபலிப்பாகத்தான் ஒரு ரஷ்யா இந்திய சந்திப்பு என்பது, ரஷ்யா இந்திய தலைவர்கள் சந்திப்பு என்பது, குறிப்பாக ரஷ்யா ஜனாதிபதி புடினுடைய இந்திய விஜயமும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. குறிப்பாக அந்த காலப்பகுதியில், குறிப்பாக என்ன இந்தியா மீதான ஒரு, அதாவது ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யா இந்த எரிபொருளை தொடர்ச்சியாக இந்தியா இறக்குமதி செய்வது, தொடர்ச்சியாக வர்த்தகத்தை மேற்கொள்வது என்பது ரஷ்யாவுக்கு ஒரு பலத்தை கொடுக்குன்ற அடிப்படையில இந்தியா மீதான வரி விதிப்புகளை அதிகரிக்கும் போதுதான் ரஷ்யா இந்தியா நட்புறவை தொடர்ச்சியாக வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு சர்வதேச ஒரு செய்திக்காகத்தான் ரஷ்யா ஜனாதிபதியின் விஜயம் இங்கு அமைவது குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் டிசம்பர் 2 ஆரம்ப வாரங்கள்ல குறிப்பாக ரஷ்யா ஜனாதிபதி புடின் அவர்கள் இந்தியாவுக்கு வந்து இந்தியா பிரதமரை சந்தித்ததும்.